ஸ்ரீ குருபியோ நமஹ. நாளைய தினம் மகர ராசி நேயர்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கான். அப்போது ஆறாம் இடத்துல வரும்போது என்னங்க, ஏழாம் இடங்கிறது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ், ஆறாம் இடங்கிறது பிஸ்னஸ். ஏழாம் இடத்து அதிபதி ஆறுக்கு வரும்போது நம்ம வீட்டில் ரெஸ்ட்டாக இருந்தால் கூட ஓய்வு லீவ் போட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைப்போம். அப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து சற்று அதிகமாக இருந்து நம்ம வீட்டுக்கு போய் நம்மளுடைய ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் செய்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி செய்வதனால நன்மையாக கேட்டிங்கன்னா தாராளமான நன்மை தரக்கூடிய சிறப்பு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ சொல்கிறாங்க இல்லையா, இப்போ கொரோனா வந்ததுலேருந்து அந்த மாதிரி பார்த்திங்கன்னா அமைப்புகள் இருக்கும். அதனால் நம்ம ஒர்க்லோடு அதிக இன்றைக்கி செய்கிறது நீங்கள் பிற்காலத்தில் உங்களுக்கு ஒரு பேரும் புகழும் ஒரு மதிப்பாகவும் உங்களை முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டு, தாராளமாக பண்ணிக்கலாம். மற்றபடி ஏற்றம் உண்டு, முன்னேற்றம் உண்டு, மனதிற்கு பிடித்தமான இடத்துக்கு போகக்கூடிய இருக்குது. அம்மாவை அம்மா பெற்றோர்களை சந்திக்கக்கூடிய யோகம் உண்டு. மொத்தத்தில் அற்புதமான நாள். தொடர்ந்து நல்லா அந்த அனைவரும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். சேனலை மறக்காம.